பிரியமானவர்களே, எரேமியா பதினேழாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிப்பேன், கேளுங்கள். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். யார் பாக்கியவான்? யார் ஆசீர்வதிக்கப்பட்டவன்? யார் கனம் பெற்றவன்? கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிறவர்கள், கர்த்தர் மீது தன் நம்பிக்கையை வைக்கிற மனுஷன் பாக்கியவான். நம்பிக்கை என்பது நம்ம பணத்து மீது வைப்போம், பொருள் மீது வைப்போம், இல்லை ஏற்கனவே நாங்கள் செக்யூராக இருக்கோம், லைஃப்பில் செட்டில் ஆகிட்டோம் அப்படிலாம் நம்மளுடைய ஃபைனான்ஸை பொறுத்து அல்லது பணத்தை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம்னா மதிப்பு போட்டுருவோம் பிரியமானவர்களே. ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு எதை பற்றி சொல்கிறாருன்னா, அவர் மீது நம்ம நம்பிக்கை வைக்கும்போது, கர்த்தர் மீது நம்முடைய நம்பிக்கை வைக்கும் பொழுது அந்த மனுஷன் எப்படி காணப்படுகிறான்? இந்த பூமியில பாக்கியவானாய் காணப்படுகிறான். பாக்கியம் என்பது வெறும் பணத்தை வைத்தோ அல்லது ஒரு சிறப்பான வேலையில இருக்காரு என்ற காரியத்தை வைத்தோ நம்ம எடை போட்டுறக்கூடாது. பாக்கியம் என்பது அதெல்லாம் அதை காட்டிலும், பணத்தை காட்டிலும், மேன்மையை காட்டிலும், பெருமையை காட்டிலும் பாக்கியம் என்பது ஒரு பூரண சமாதானம், ஒரு சந்தோஷம், ஒரு இன்பம், ஒரு சுகம், ஒரு பலன், ஒரு ஆரோக்கியம், ஒரு உற்சாகம். இப்படிப்பட்டவர்களே தான் நம் பாக்கியவான்கள் என்று சொல்லுவோம். அவங்க வந்து சோர்ந்து போக மாட்டாங்க. ஒரு காரியம் தோல்வி அடையுதுன்னா அவங்க வந்து நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அடுத்தது என்ன ஸ்டெப்போ அதை வச்சு முன்னேறதான் பார்ப்பாங்க. அதாவது ஓடதான் பார்ப்பார்கள் தவிர நிற்க மாட்டார்கள், செயல்பட துடிப்பார்கள். அவர்கள்தான் பாக்கியவான்கள். அந்த உற்சாகத்தை, அந்த விவேகத்தை, அந்த சுறுசுறுப்பை, சமாதானத்தை, சந்தோஷத்தை, ஒரு ஆக்டிவ் நிலையில நம்மளுடைய வைராக்கியம், விவேகம், துடிப்பு, தேவனுக்காக செயல்படுதல், இப்படிப்பட்ட காரியங்கள் யாருக்குள்ள காணப்படும்னா பாக்கியவானுக்குள்ள காணப்படும். அவன் சோர்ந்து போய் உட்கார மாட்டான், அவன் சோர்ந்து போய் தேங்கி நிற்க மாட்டான். பாக்கியவான் அவன் சகலத்தையும் செய்வான், சகலத்தையும் விசுவாசிப்பான். அவன் நம்பிக்கையெல்லாம் கர்த்தர் மீது இருக்கும். ஃபியூச்சரை பற்றி கவலைப்பட மாட்டான். நாளைக்கு என்ன நடக்க போகுது என்று கவலை அவருக்கு இருக்காது. காரணம் பார்த்தீங்கன்னா அவனுடைய நம்பிக்கை கர்த்தர் மீது. பேங்க் மீது நிறைய பேர் நம்பிக்கை வைப்பாங்க. நம்ம பேங்க்ல இவ்வளோ அக்கௌண்ட்ல இவ்வளோ பணம் இருக்குது, அல்லது இவ்வளோ செல்வம் இருக்குது, அதனால நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம் ஒரு பத்து வருஷத்தை அப்படிலாம் நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அது வந்து உண்மையான பாக்கியம் பெற்றவர்கள் அல்ல பிரியமானவர்களே. பாக்கியம் என்பது கர்த்தர் மீது வைக்கிறதான நம்பிக்கை. அதுக்குன்ட்டு சேர்த்து வைக்க வேண்டான்ட்டு சொல்ல, கர்த்தர் கொடுக்கிறத அவரை அறியாமல் எதுவும் உங்ககிட்ட வராது. அதே மாதிரி அவரை அறியாமல் எந்த ஒரு துன்பமும் தொல்லையும் உங்களுக்கு வராது. எல்லாமே ஒரு பிளானோட தான் வருது பிரியமானவர்கள். கர்த்தரை நம்புவோம், விசுவாசிப்போம், நாம் ஜெபிப்போம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவே, பரிசுத்த ஆவி, இந்த நேரத்தில் ஆண்டவரே உம்முடைய பாக்கியத்தை பெற வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இருதயத்திலும் கர்த்தர் நீர் மீது அவர்கள் விசுவாசம் வைக்க, மீது அவர்கள் நம்பிக்கை வைக்க நீதான் உதவி செய்ய வேண்டும் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். சூழ்நிலைகளை பார்த்தோ அல்லது பயந்தோ நாளைக்கு என்ன நடக்குமோ என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே கர்த்தர் நீர் அவர்கள் உன் மீது நம்பிக்கை வைக்கும் பொழுது கர்த்தர் அவர்களை பலப்படுத்தி சகாயம் செய்வீராக. ஒவ்வொரு வருகிற நல்ல காரியமோ கெட்ட காரியமோ எல்லாமே கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது என்று அவர்கள் விசுவாசித்து அதில் சோர்ந்து விடாதபடி அடுத்த காரியத்திற்கு அவர்கள் ஓடி முன்னேறி செல்ல கிருபை செய்வீராக, பலப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அவர்களை பாக்கியம் பெற்றவர்களாய் ஆசீர்வதிக்கிறேன். ஆமென்.